ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். முன்னாடி இப்படி தாங்க இருக்கும். ஃபுல்லாக சுற்றி நாங்கள் க்ரில்லு போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கம் கொஞ்சம் செடியெல்லாம் வச்சுருக்கீங்க. பார்த்திங்கன்னா திண்ணை வேணும்னு சொல்லிட்டு திண்ணை கட்டியிருக்கோம். இந்த சைடு அவுட்ரு வந்து லெட்டின் பாத்ரூம் இருக்குது. உள்ளுக்குள்ளே போனோம்னா முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஹால். இந்த பக்கம் கிச்சனுங்க. இது நேர் உள்ளே வந்து பெட்ரூம். கொஞ்சம் லைட்டிங் வந்து கம்மியாக தான் இருக்கும். பாப்பாங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. லைட்டு போட்டுடலாம். நான் இது மதிய நேரம் எடுக்கிறதுனால கொஞ்சம் லைட்டெல்லாம் கொஞ்சம் இதாக கொஞ்சம் கருகும்னு தெரியுதுங்க. பார்த்தீங்கன்னா செவுத்துல ஃபுல்லாக பாப்பாங்க படம் வரைஞ்சி தான் வச்சுருப்பாங்க. சேரை போட்டுனாலும் ஏறி ஃபுல்லாக எழுதி கிறுக்கி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி வச்சுருப்பாளுங்க. நம்மளும் ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க. அதனால சரி என்ன பண்ணுறதுன்னு விட்டாச்சு. ஃபுல்லாக அவங்க இஷ்டம்தான். ரூமுக்குள்ளே வந்தாலே ஏதோ ஒரு பாலடைஞ்ச கோகைக்குள்ளே வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங். நேர் உள்ளே வந்து ஒரு ரூம் இருக்குது. இந்த ஜன்னல்லேருந்து பார்த்தோம்னாலும் நம்ம கார்டன் அந்த சைடு தெரியுங்க. இந்த சைடு ஒரு ஒரு அளவான ஒரு ரூம் ஒன்று. இங்கே இந்த உள்ளே இருக்கிற செவுத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்களே வரைஞ்சி கலர் அடித்து அதை வந்து பேப்பரில் ஃபுல்லாக ஒட்டி வச்சுருக்காங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாலே இதை நம்ம தவிர்க்கவே முடியாதுங்க. செவுரு வந்து கண்டிப்பாக ஒன்று கிறுக்கி வைப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த சைடு இருக்கிற ஜன்னல் நீக்கினோம்னா பின்னாடி ஃபுல்லாக தோப்பு தாங்க. நம்ம வீட்டை சுற்றியுமே ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு, கரும்பு இது மாதிரி தான் போட்டிருக்காங்க. இங்கே வந்து சாமி ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம்.
இது என்னோடய தைக்கிறதுக்கு என்னோடய மிஷின். அவ்வளோதாங்க. எங்கள் வீடு வந்து ஒரு அளவான ஒரு வீடு தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு தேவின்னு அப்படின்னு ஒரு சிஸ்டர் தான் வந்து நேற்று சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. அவங்களுக்கொசரம் தான் இந்த வீடியோவேன்ட்டு. பாருங்க, வெளியில் இப்படியே வந்தாச்சு. உள்ளேருந்து வெளியில் வந்தோம்னா இப்படி தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.